காலை வணக்கம். அது ஆரம்ப காலத்தில் ஸ்டார்டிங் ப்ராக்டிஸில் யங் அட்வொகேட்ஸி நான் நைன்டீன் எயிட்டி ஒனில் ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் இந்த செவன்ட்டி ஃபைவ் கேஸு வந்து காலைல பத்து கேஸ், அஞ்சு கேஸு ஒரு ஒரு ஸ்டேஷனில் வரும். இந்த வக்கீலுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கோட்டாளிக்கிட்ட போய் அண்ணா அண்ணான்னு போய் நின்றுக்குவாங்க. அவங்க கேஸ் கொடுப்பாரு. அது வந்து பத்து ரூபா ஃபைனு. ஆக்சுவலாக வக்கீல் வைக்கலனா பத்து ரூபா ஃபைனு, வக்கீல் வச்சா அஞ்சு ரூபா. ஸோ அஞ்சு ரூபா ஃபீஸ். அந்த காலத்தில் அது அஞ்சு ரூபா பெரிய அமௌண்ட் அதுதான். அதுக்கப்புறம் இது வந்து நிறைய விஷயங்களுக்கு அந்த ப்ளீ பார்கெனிங், இப்போ வந்து கோர்ட்டில் வந்து நிறைய ஒரு கேஸ் இருக்குன்னா வாலண்டரியாக ஒத்துக்கிறான், கில்ட்டி பண்ணிக்கிட்டான்னா கன்சிடர் பண்ணி ஒன் மந்த் பனிஷ்மெண்ட், இதெல்லாம் அஹ், என்ன சொல்கிறது, டிஸ்கிரிஷன் ஆஃப் the கோர்ட்டில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ளீ பார்கெனிங்னு ஒரு சாப்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, டூ சிக்ஸ்டி ஃபைவ் ஏபிசிடின்ட்டு. அது வந்து அதோட பல ப இதர சரத்துகள் இருந்ததுனால அந்த அமெண்ட்மெண்ட்டை எதிர்த்தாங்க. அதனால் அது அப்படியே பயன்படாமல் போயிடுச்சு. ஆனால் நாளடைவில் இது பயனுக்கு வந்திருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது டூ சிக்ஸ்டி ஃபைவ் இயில் வந்து ப்ளீ பார்கெனிங் மனு போட்டு ப்ளீ பார்கெனிங்னா நீதிமன்றத்தோட நீதிமன்றம் வந்து ஒரு கமிட்டி வச்சு விக்டிமோட பேசி அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்து கேஸை முடிக்கிறது. இதோட கரஸ்பாண்டிங் செக்ஷன் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, அதில் two ninety two two ninety three corresponding section, அது ரொம்ப கிளியராக இருக்குது, அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஆஹ், இதை வந்து இதில் என்ன கேஸுன்னா, இந்த இந்தியன் பேங்க்கு, ஸ்டேட் பேங்க், இந்த ரெண்டு பேங்க்கில் கம்பெனிங்க வந்து போகஸ் டாக்குமெண்ட் கொடுத்து லோன் வாங்கிடுறாங்க. ஸோ கேஸ் நடக்குது. அப்புறம் இவங்க வந்து இப்போ ஒன் டைம் செட்டில்மெண்ட்டில் லோன்லாம் திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா கேஸே நடக்கலை. அதனால் இவங்க டூ சிக்ஸ்டி ஃபைவ் இயில் நைன்டீன் செவன்டி த்ரீ கோடில் அப்ளிகேஷன் போடுறாங்க. அது வந்து இந்த K Saravanan versus State, K Saravanan versus State two thousand twenty three class two Law Weekly Criminal four one two Madras, K Saravanan versus State two thousand twenty three two Law Weekly Criminal four one two Madras. அந்த கேஸில் கோத்தாரி பாலிமார் கேஸுன்ற சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸை வச்சு நீங்கள் வந்து இந்த ப்ளீ பார்கெனிங் அலோவ் பண்ணுங்கள் வித்தின் த்ரீ மந்த்ஸ்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது போல் அதை கொத்தாரி பாலிமார் கேஸ் டவுன்லோட் பண்ணி இந்த சரவணன் கேஸை டவுன்லோட் பண்ணி படிச்சுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இந்த ப்ளீ பார்கெனிங் வந்து செவன் இயர்ஸ் பனிஷ்மெண்ட்டுக்கு கீழே இருந்தால் தான். ஆம், அதுக்கு மேலே இருந்தால் plea bargaining section not applicable. அடுத்தது வந்து உமனு சைல்டுக்கு அகேன்ஸ்டான க்ரைமுக்கு வந்து ப்ளீ பார்கெனிங் கிடையாது. ஆனாலும் அலோவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃபோர் நைன்ட்டி எயிட் எல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க. அது எதுக்காக தான் அது டிஸ்கிரிப்ஷனில் போயிடுது. இதுதான் கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள், தெரிஞ்சு வச்சுங்க, நல்லது. வணக்கம்.